First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச அரசியல் அரசியல் எதுலன்னா இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருக்கு இல்லையா, இதில் என்ன உள்குத்து அப்படின்றத முதல் கட்டமாக ஃபே ஃபேஸ் ஒன்னில் நான் இப்போ போடுறேன். இனிமேல் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மூன்று வீடியோ நான் இன்றைக்கி நாளைக்கு நாளை கழிச்சுலாம் போடுறேன். இந்த வார் வாருக்கு பின்னணியில் என்ன நடந்தது, ஏன்னா ட்ரம்ப் வந்து போரை நிறுத்த முன்ன நிறுத்திட்டாங்க அப்படின்னு முதல் அறிவிப்பு வெளியிட்டதுக்கு என்ன காரணன்றது தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் என்ன நடந்தது, இந்த சங்கிகள் என்ன பண்ணி ஈரான் வரைக்கும் பஞ்சாயத்தை கூட்டி வச்சுருக்காங்க. ஈரான் வந்து மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது இந்திய அரசுக்கு. உடனடியாக ஒரு மேஜர் ஒருத்தன், அவர் ரிட்டையர்ட் மேஜரு, அந்த மேஜர் வந்து இப்போ அசிங்க அசிங்கமாக வந்து ஒரு யூடியூப்பில் போட்டிருக்காப்புல. போட்டது வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேஜர் தான் நம்ம தேசத்திற்காக வேலை பார்த்தவர் தான், அதில் அவர் இவருன்ற ம அவருடைய மரியாதை குறைவாக பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் வாய் அடக்கம் வேணும் அப்படின்னா அப்படின்றத நம்ம பார்க்குறோன்னா, பன்னிகள்னு சொல்லியிருக்காங்க. ஈரான் வந்து ஈரான் மக்களையும் ஈரான் அதிபரை பன்னி அப்படின்னு சொல்லி ப பன்னிக்கு பிறந்தவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். சொல்றது இது ஒரு பெரிய சர்ச்சையாகி அது ஈரான் வரைக்கும் போய் ஈரான் வந்து இந்தியன் எம்பசியில் விளக்கம் கேட்டு அந்த நபர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்ற அளவுக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் பதில் போட்டு ஈரான் மக்கள் மேலே நான் அன்பு வச்சுருக்கேன், பாசம் வச்சுருக்கேன், ஆனால் அங்கே உள்ள ஆட்சி வந்து ரொம்ப மோசமானது, கொடூரமானது, இதோடைய சுட்டிருக்காங்க. அது அது அடுத்து வருவோம். நம்ம இப்போ என்னென்னா, இந்த ட்ரம்ப் வந்து அறிவிப்பு இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி நேற்று அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் இந்திய அரசும் எம் அதாவது மெம்பர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் நேற்று அறிவித்தது, பாகிஸ்தானும் போரை நிறுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் மீண்டும் வந்து தாக்குதல் ந இரவில் பாகிஸ்தான் வந்து தாக்கியதாக, குண்டு விழுந்ததாக காஷ்மீருடைய முதலமைச்சர் ஃபரு இது உமர் அப்துல்லா கூட சொல்லியிருக்காப்புல. ஸோ இது எதனால் இப்படி நடந்தது? அதற்கப்புறம் இப்போ இன்றைக்கி எம்இஏவும் சரி, இப்போ நம்மளுடைய இராணுவமும் சரி, செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு கொடுத்த பணியை சிறப்பாக பணியாற்ற சிறப்பாக செய்திருக்கிறோம். குறிப்பிட்ட எந்த இடத்துல தாக்குதல் நடத்தணும்னு நினச்சோமோ அந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கோம். சரியான பணியை சரியான நேரத்தில் சரியான திட்டமிடுதலோடு செய்திருக்கிறோம். ஆனால் இந்த இது வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது, இன்னும் நின்று நிற்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உள்குத்து என்ன அப்படின்றதை நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு ட்ரம்ப் இதில் தலையிட்டு ட்ரம்ப் முதல்ல அறிவித்தது அப்படின்றதே நம்ம இந்த இந்தியா பாகிஸ்தான் வந்து இந்த சண்டையை நிறுத்துறதுக்கு இந்தியாவோ பாகிஸ்தானோ கூட்டாக அறிவிக்கணும், இல்லைன்னா தனித்தனியாக அறிவிக்கணும். அப்படிதான் அதான் இது. அது எதுக்கு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் ஜியை வச்சு குத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரும் இவர்கள் வந்து துணித்தலாக துணிச்சலாக உலகில் எவன் வேணாலும் வாங்கடா. இப்போ இஸ்ரேல் அடித்தான் பாருங்கள், ஏ யார் வேணாலும் வாங்கடா, அமெரிக்கா உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, அது அவன் வந்து தீய சக்தியாக நல்ல சக்தியாக அவன் தாக்குதலை பற்றி அதை பற்றி அதுக்குள்ளேயே நம்ம போகல. ஒரு இறங்குனான்னா அது நல்லதோ சாவோ வாழ்வோ சாவோ, எவன் வந்தான்னா வரலைன்னா நான் அடிப்பேன்டா, வாங்கடா பார்த்துக்கலாம், நாங்கள் எவனையும் சமாளிப்போம், எந்த நாட்டோடைய தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு அடித்தான் பாருங்கள் இஸ்ரேல். ஸோ அந்த அது வந்து அவன் வந்து கொடூரமான தாக்குதல், கொடூரமான முறையில் அப்பாவி மக்களை கொன்றும் அவரை தடுக்க முடியலை. அது ஒரு சைடை பார்த்துங்க. ஆனால் ஜி ஏன் பேக் அடித்தார் அப்படின்னா, இந்தியாவில் இப்போ நம்மகிட்ட ஒரு தேசபக்த வடை சொல்கிறான் இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன நடக்கிறது அப்படின்றது அந்த எலைட் பீப்புளுக்கும் வேற்று நாட்டு இராணுவத்திற்கும் அதிபர்களுக்கும் உளவுத்துறைக்கும் எல்லாம் கிளியராக தெரியும். இந்தியாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த ஆறு பேர் தாக்க வந்து தாக்குனால அவன் யார், அவன் எங்கேருந்து வந்தான், என்ன ஏதுன்றது எல்லாத்தையும் இந்த ஊர் மக்களையும் கோடி மீடியா வேணால் சப்போர்ட்டுக்கு இருந்து இது பண்ணலாமே தவிர, ஆனால் சர்வதேச சமூகத்துக்கு தெளிவாக தெரியும். ஸோ அதில் இப்போ ட்ரம்ப்புக்கு மிக தெளிவாக தெரியுது என்ன தாக்குதல், எதற்காக பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுறான், பாகிஸ்தானை எதுக்காக இந்தியா அட்டாக் பண்ணுறான்றது எல்லாமே தெரியும். என்னென்ன ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் எல்லாமே அவங்க எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அப்போ இருக்கும்போது இதுக்குள்ளே நடக்கிற ஒரு திருசாலை வேலையை ஒட்டி தான் என்ன பண்ணுறாருன்னா, ட்ரம்ப்பு ரெண்டு பேரையும் மிரட்டுறார். என்ன மிரட்டுறாரு அப்படின்னா, வெளியே தெரியாமல் தான் மிரட்டுவாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஒரு பிச்சைக்கார நாடு, பிச்சைக்கார நாடாக ஆகிப்போச்சு சரியா. ஆனால் அவன்கிட்ட வந்து மக்கள் தொகையே அதிகமாக இருக்குது. அது வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்குது, சைனாவுக்கு பக்கத்தில் இருக்குது. நாளைக்கு பாகிஸ்தானுக்கும் சைனாக்குமே சண்டை இழுத்து விட்டு பாகிஸ்தான் சைனாவை அட்டாக் பண்ணுறோம்னா அமெரிக்காவுக்கு இந்தியா பேஸ் தரலைன்னா கூட பாகிஸ்தானில் இருந்து கொண்டு அட்டாக் பண்ணுவான். இல்லைன்னா இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, அந்த பக்கம் ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் ஏர்பேஸை அமெரிக்காவோட பயன்படுத்த முடியும். அப்படின்றதுக்காக அப்பப்போ எலும்பு துண்டை யாருக்கு பாகிஸ்தானுக்கு போட்டுக்கொண்டே இருப்பாங்க. பாகிஸ்தானும் இப்போ நேராக கால் நக்கியாக போய் அமெரிக்கா காலில் விழுந்துருவான். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் காமெடியில் சொன்ன மாதிரி ஏட்டையாவையும் பிச்சைக்காரனையும் ஒன்றா நிற்க வச்சு, ஏன் ஏட்டையா தள்ளி போங்க ஏட்டையா, அவன் ஒழுங்காக நிற்கிறான்லாம் சொல்லி காசை தூக்கி போடுவான் பாருங்கள் பிச்சைக்காரனுக்கு. ஏன்னா அந்த காமெடி மாதிரி தான் இன்றைக்கி பண்ணி விட்டாப்புல ட்ரம்ப். என்னென்னா மோடியும் ஷாபாஸ் ஷரீஃபும் ஒன்றுன்ட்டாப்புல. புரியுதா உங்களுக்கு? அதாவது ஒரு பஞ்ச பராரை நாடு, வளர்ச்சி அடையாத ஒரு நாடு, தீவிரவாதிகளை வளர்த்து விடக்கூடிய ஒரு நாடு, தீவிரவாதிகளுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய ஒரு நாடு தான் பாகிஸ்தான். அது வந்து பாகிஸ்தான் பிரதமர் நம்ம சொல்லலை, முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபாக இருந்தாலும் சரி, முன்னாள் பிரதமர் இவ நீங்கள் பெனாசிர் பூட்டோக்கு அடுத்து வந்த யாராக இருந்தாலும் சரி, இம்ரான் கான் டீட்டெயிலாக பேட்டி கொடுத்துருக்காப்புல நம்ம இந்திய ஊடகம் ஒன்றுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி. பாகிஸ்தானில் நாற்பது விதமான தீவிரவாதிகள் இருக்கான், அது வந்து ஆ இது மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, கடை மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்கள ஒடுக்கவே முடியாது, நாங்கள் தடை செய்தாலும் மீண்டும் வேறு ஒரு பேரில் அதே ஆள் இருப்பான், வேறு ஒரு பேரில் வந்துடுவான், மிக ஆபத்தானவர்கள் இவர்கள், இவர்கள் தான் இந்த நாட்டில் பல தலைவலிக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்னு யார் சொல்கிறான்னா, அந்த நாட்டை ஐந்து ஏழு வருஷங்கள் ஆட்சி செய்த இவர் இம்ரான் கானே சொல்லியிருக்காப்புல. நம்ம இந்திய ஊடகத்துக்கு ஒரு நாலு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்காப்புல. ஸோ அப்போ வந்து என்னன்னா அவனை கொண்டு போய் மோடியோட கோர்க்குறாங்க. ஏன்னா மோடி வந்து சர்வதேச தலைவன் அப்படி இப்படின்னு ஒரு உட்டாளக்கடி உருட்டை உருட்டிகிட்டு இருந்தோடனே அவங்க கடுப்பாயிட்டாங்க. அமெரிக்கா சூப்பர் பவர், ரஷ்யா ஒரு சூப்பர் பவர், சைனா அதுக்கு அடுத்த சூப்பர் பவராக வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் அப்புறம் ஜி செவன் இருக்குது, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான்லாம். இதுக்கு இணையாக நீ வர்றியா, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் தலைவனா நீ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதற்கான நீங்கள் உண்மையிலேயே இறங்கி ஜி போயிருந்தார் அப்படின்னா நம்ம அவருக்கு பேக்கப் பண்ணி நிற்கலாம் இந்திய மக்கள். அதாவது என்னென்னா, ஜி பெரிய ஆள், அவங்க என்னடா அமெரிக்கா என்ன மயிறு பெரிய இவனா அப்படின்னு நம்ம இருக்கலாம். ஆனால் இதை பயன்படுத்தி குஜராத்திகளை வளர்த்து விடுவதற்கும் அதானியை வளர்த்து விடுவதற்கும் இந்த இந்திய இராணுவத்தையும் இந்திய இராணுவ பலத்தையும் இந்தியாவுடைய வளர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பலத்தையும் பயன்படுத்தி இவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஜியை கண்டுபிடிச்சிடறாங்க அவங்க. ஏன்னா நீ எதுக்கு இதுக்கு தானா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்ச உடனே ஜியோட வீக்னஸ் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால தான் அந்த வீக்னஸில் அடித்து தான் நேற்று வந்து போரை நிறுத்த சொன்னோடனே நிறுத்திட்டார் பாருங்க. அதுவும் இவர் அறிவிக்கலை. அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் கிடையாதுன்ற மாதிரி பார்க்குறாங்க நம்ம ஜியை. என்னென்னா, அப்போ இவர் சொன்னார்னா உக்ரைனில் போர் நிற்கும், ரஷ்யா நிற்கும்னு ஒரு பெரிய வல்லரசு ரேஞ்சுக்கு வந்து ஒரு பிரதமராக நீங்கள் வர்றது கிடையாது. நீங்கள் வந்து பாகிஸ்தான், எங்களை பொறுத்தளவுக்கு பாகிஸ்தான் நான் ஷாபாஸ் ஷரீஃபு நீங்கள் ஒன்று தான்றாங்க. புரியுதா உங்களுக்கு? வடிவேல் காமெடி மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏட்டையா இப்படி வாங்க, நீங்கள் தள்ளி இல்லைங்க, ஏன் அவன்கிட்ட போய் நிற்கிறீங்கன்னு காசை தூக்கி போட்ட மாதிரி ரெண்டு பேருக்கு வான் பண்ணுறான். ரெண்டு பேரையும் சமமாக உலகுக்கு காட்டுகிறார் ட்ரம்ப். என்ன நீ நீயும் பேசாமல் நீயும் பேசாமல் நீயும் தள்ளிப்போ நீயும் தள்ளிப்போன்ற கதையில் அசிங்கப்படுத்தி விட்டாப்பு. இப்படி தான் நம்ம பார்க்கணும். ஜியை நம்ம நாட்டை இல்லை, நம்ம நம்ம இராணுவ வீரர்களை இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இராணுவம் வேறு, நம்ம தேசபக்தி வேறு, நம்ம நாடு வேறு, பாஜக அரசாங்கம் வேறு. அதை நீங்கள் புரிஞ்சுங்க. பாஜக அரசாங்கத்தையும் மோடியையும் விமர்சிப்பது நாட்டை விமர்சிப்பதாகாது, இராணுவ வீரர்களை விமர்சிப்பதாகாது. ரெண்டையும் நீங்கள் பிரித்து தான் பார்க்கணும். அவங்க இந்த ரெண்டையும் ஒன்றாக்கி அரசியல் பண்ணுறதுக்காக தான் பார்த்துட்டு தேசபக்தினால நீ பாஜக அப்படின்ற மாதிரி, பாஜகனா மோடின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த உள்குத்துக்குள்ளே நம்ம நாட்டை சேர்ந்த, அதுவும் பாஜகவை சேர்ந்த ஒரு பிரிவே ஜிக்கு ஆப்படிக்கிறதுக்கு உள்ளே இறங்கி அமெரிக்காவோட பேச்சு இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் இருக்குது. அதை நான் நாளைக்கு வந்து சொல்கிறேன். என்னென்னா, இப்போ ஒரு வழியாக என்னென்னா, இப்போ ட்ரம்ப் போட்ட ட்வீட்டை நான் முத முதல்ல போட்டேன், இப்போயும் அந்த ட்வீட்டை போடுறேன் பாருங்கள். எப்படி சொல்லியிருக்காருன்னா, இரண்டு நாட்டு தலைவர்களும் எனக்கு ஒன்று தான், ரெண்டு நாடும் ஈக்குவலாக, ரெண்டு நாட்டு தலைவர்கள் யார், ஷாபாஸ் ஷரீஃபும் மோடியும் ஈக்குவலாக. அது நமக்கே அசிங்கமாக, அது பாவமாக தான் இருக்குது மோடிஜியை பார்க்கும்போது. ஏன்னா மோடிஜி எவ்வளோ பெரிய ஆள், ஷாபாஸ் ஷரீஃப் அளவுக்கு கேவலமான ஆள் கிடையாது. அப்போ என்னன்னா, நம்ம மோடிஜியை கொண்டு போய் ஷாபாஸ் ஷரீஃபோட சேர்த்து விட்ருக்காங்க. அதான் வடிவேல் வந்து பிச்சைக்காரனி ஏட்டையாக ஒன்றா உட்கார வைக்கிற மாதிரி அமெரிக்கா பண்ணியிருக்கு, குறிப்பாக ட்ரம்ப் பண்ணியிருக்காப்புல. அப்படின்றது என்னென்னா, நீ எங்கள் அளவுக்கு பெரிய தலைவன்லாம் கிடையாது, ஆனால் சாதாரண இந்த பாகிஸ்தானு ஆப்கானிஸ்தானு இந்த மாதிரி பிரதமர் ஜனாதிபதி இருக்காங்களா, அவங்களும் நீ ஒன்று தான். இதை என்னாலே ஜீர்ணிக்க முடியலைங்க, நம்மளாலே ஜீர்ணிக்க முடியல. எப்படி வந்து இவ்வளோ ட்ரம்ப்பை வந்து ஜாலியாக பேசுகிறன்ற மாதிரி இவ்வளோ இது பண்ணக்கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம பிரதமர், அவர் இந்திய பிரதமர், அதை நம்ம ஏற்கவே முடியாது. இதுக்கு நம்ம பர்சனலாக வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சு.
எங்கள் போகிற நிறுத்தினா ரைட்டு, எங்கள் ஆளை ஓரளவுக்குனாலும் ஒரு பெரிய ஆளாக மதித்து நீங்கள் இது பண்ணணும்ல, அதுக்காக எப்படியா பழி வாங்குறது? ம் பாகிஸ்தான் ஷாபாஸ் ஷரீஃப் இவர் ஒன்று அப்படின்னா அந்த இதை பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து ஆப்படிச்சு விட்ருக்காங்க. என்னென்னா உலகத்தை சங்கிகளே வந்து ஜியை நாசப்படுத்திட்டாங்க. சங்கிகள் வாய் விட்டுறதும் சங்கிகள் போடுற ட்விட்டுகள்னாலேயே சர்வதேச அளவில் அது ட்ரெண்டிங் ஆகி என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் மோடிஜியை போட்டு அடிக்கிறாங்க இவங்க அமெரிக்காக்காரன், அது குறிப்பாக ட்ரம்ப். யாருக்கு அவமானம்? இந்திய மக்களுக்கு தான். ஜி அவமானப்பட்டார்னு யாருக்கு அவமானம்? நமக்கு தானே அவமானம். அவர் வியாபாரம் பண்ணிட்டும், அதானி வாழ்த்து விடட்டும், குஜராத் வாழ்த்து விட்டு என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா நமக்கு தான் அசிங்கமாக இருக்குது. ஜியை நினச்சா ரொம்ப சங்கடமாக இருக்குது. சங்கிகள் பூரா உலக தலைவர்னுக்கிட்டு இருக்க நேரத்தில் ஷாபாஸ் ஷரீஃப் வரும் ஒன்று தள்ளி போய் நில்லு அப்படின்ற மாதிரியான இது வந்து ட்ரம்போட இதை ஏற்றுக்கவே முடியாது. எனவே அடுத்த உள்குத்து இந்த சண்டையை உடனே நிறுத்தினாங்க பாருங்கள். அமெரிக்கா அறிவித்த உடனே ரெண்டு பேரும் பாகிஸ்தானும் நிறுத்திச்சு, இந்தியாவும் நிறுத்திச்சு பாருங்கள். இதோட உள்குத்தில் நம்ம இந்திய ஜிக்கு முன்னால் வேண்டிய ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்களும் தலையிட்டிருக்காங்க அமெரிக்காவில் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்க்ளூசிவாக நாளைக்கு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.